அனைவருக்கும் வணக்கம். Dr.Vadhana பேசுகிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா LUNAR ECLIPSE, அதாவது சந்திர கிரகணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பித்ரு பக்ஷான்னு சொல்லுவாங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா பிளட் மூன் எக்லிப்ஸ்னு சொல்லுவாங்க. இது மூணும் வந்து சேர்ந்து வர்றதுனால நம்ம வந்து சப்போஸ் தேய்பிரையில் பிறந்திருந்தோம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு நம்ம டிப்ரெஷன் இருக்குது, ஆங்ஸைட்டி இருக்குது அப்படின்னா இந்த நாள் அப்போ நமக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகும். அதாவது insecurity, stress, anxiety, emotional disturbance எல்லாமே ஆகும். இதனால வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும், ஃபைட்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு எந்த புது ஜேர்னி ஆரம்பிக்காதீங்க, புது ப்ராஜெக்ட் இது பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக நைட்டு வந்து சாப்பிட்ருங்க. என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய அட்ராக்ட் பண்ணுற நாளாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஹனுமான் சாலிசா இல்லை மகா மிருத்யுஞ்சய மந்திரம் கேட்கலாம் ப்ரொடெக்ஷனுக்கு. அப்படி இல்லை இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா சாதாரண எள்ளு விளக்கு கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றி வைக்கலாம் வீட்டில். அப்படி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு நைட்டு ஏற்றி வைங்க, இதுவே போதுமானது. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால நாளைக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் அட்ராக்ட் பண்ணுற நாளாக இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணி நம்ம ஃபேமிலியை நம்மளை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.